வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மிக பெரும் கருணையினால் அவனுடைய கலாமாகிய அல் குர்ஆனை அறிந்து கொள்ள வேண்டும், அதனுடைய விளக்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு தூய்மையான நோக்கத்தோடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த தொடர் கல்வி வகுப்பிலே நாம் எல்லோரும் கலந்து பயனடைந்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய இந்த வகுப்பிலே சூரத்துல் பக்ராவினுடைய 83வது வசனத்திற்கான விளக்கத்தை நாம் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா கூறுகிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينَ وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ ثُمَّ تَوَلَّيْتُمْ إِلَّا قَلِيلًا مِنْكُمْ وَأَنْتُمْ مُعْرِضُونَ. அதாவது இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா இஸ்ராயீலின் சந்ததிகளோடு மேற்கொண்ட ஒரு மிக முக்கியமான உடன்படிக்கையை பற்றி சொல்லுகிறார். அந்த உடன்படிக்கையிலே பின்வரக்கூடிய விஷயங்கள் உள்ளடங்குகின்றன. ஒன்று, லா தஅபுதூன இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் நீங்கள் வணங்கக்கூடாது. இரண்டாவதாக, வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோரோடு நல்ல முறையில் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது, வதில் குர்பா, நெருங்கிய உறவினர்களோடும் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். நான்காவதாக, வல் யதாமா, அனாதை குழந்தைகளோடும் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். ஐந்தாவதாக, வல் மசாக்கீன், ஏழைகளோடும் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். ஆறாவதாக, வகூலு லின்னாசி ஹுஸ்னா, மனிதர்களுக்கு நீங்கள் நல்லதையே கூற வேண்டும். ஏழாவதாக, வ அகீமுஸ்ஸலா, தொழுகையை நிலைநாட்ட வேண்டும். எட்டாவதாக, வ ஆத்து ஜக்கா, ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்கிற இந்த உடன்படிக்கை அல்லாஹ் இஸ்ராயலின் சந்ததிகளோடு, அதாவது பனு இஸ்ராயல்களோடு உடன்படிக்கை செய்து கொண்டிருந்தான். இருந்தாலும் தும்ம தவல்லைத்தும் இல்லா கலீலம் மின்கும் வ அன்தும் முஅரிதுன், அதற்கு பிறகு உங்களில் சொற்பமானோரை தவிர மற்றையோர் இந்த உடன்படிக்கையை புறக்கணித்தீர்கள், மேலும் இதை நீங்கள் உதாசீனப்படுத்தினீர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இங்கே அல்லாஹு தஆலா பனு இஸ்ராயில்களோடு செய்து கொண்ட அந்த உடன்படிக்கையை நினைத்து பார்க்குமாறு சொல்லுகிறான். வ இத் என்று சொன்னால் ஏற்கனவே நாம் சொல்லியிருக்கிறோம், உத்குர் என்கிற அல்லது உத்குரு என்கிற ஒரு ஏவல் வினை உள்ளே மறைந்திருக்கிறது, நினைவுபடுத்தி பாருங்கள். அல்லாஹு தாலா பனு இஸ்ராயில்களோடு மிக உறுதியான உடன்படிக்கையாக, உறுதிமொழியாக இதை எடுத்திருந்தான். அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது. இந்த விஷயம்தான் பொதுவாக உலகத்தில் வந்த எல்லா ரசூல்மார்களும் எல்லா நபிமார்களும் முதன் முதலில் அவர்களுடைய சமுதாயத்திற்கு சொன்ன செய்தியாகும். லா இலாஹ இல்லல்லாஹ். அதைத்தான் அல்லா லா தஅபுது இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்கிற இந்த அழைப்பு. இதைத்தான் நாம் தௌஹீத் என்று ஒரே வார்த்தையிலே குறிப்பிடுகிறோம். இந்த தௌஹீத் மிக முக்கியமான ஒன்று என்பதை நாம் எல்லோரும் தெளிவாக புரிந்து வைத்திருக்கிறோம், புரிய வேண்டும். தௌஹீத் இல்லாமல் தீன் இல்லை, தௌஹீத் இல்லாமல் தீன் இல்லை. இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற இந்த கலிமா இருக்கிறதே, அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இதை பற்றி ஷேக் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய கிதாபு தௌஹீத் என்கிற புத்தகத்தில் அழகான முறையிலே ஒரு பாடத்தை கொண்டு வருகிறார்கள். பாபு தஃப்சீரி தௌஹீத் வ ஷஹாதத்தி அல்லா இலாஹ இல்லல்லாஹ். தௌஹீதினுடைய விளக்கமும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சான்று பகர்தலும் என்பது அந்த பாடத்திற்கான தலைப்பாகும். அதிலே இந்த கலிமாவை பற்றி, லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற இந்த தௌஹீத் கலிமாவை பற்றி அவர்கள் சில முக்கியமான குறிப்புகளை சொல்கிறார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற இந்த தௌஹீத் கலிமாதான் ஈமானுடைய கிளைகளிலே மிக உயர்ந்ததாகும் என்பதை அங்கே குறிப்பிடுகிறார்கள். மேலும் இந்த கலிமாதான் ஒரு மனிதனை நரகத்திலிருந்து பாதுகாக்கக்கூடியது என்று சொல்கிறார்கள். ஒரு மனிதனுடைய இறுதி வார்த்தையாக மௌத்தாகிற போது லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற இந்த கலிமா, இந்த தௌஹீத் இருந்துவிட்டால் அவன் சுவர்க்கம் நுழைவான் என்பதை ஷேக் முஹம்மது பின் அப்துல் வஹாப் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதே போல லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற இந்த தௌஹீத் திக்ருகளில் மிக உயர்ந்த திக்ராக காணப்படுகிறது. நாளை மறுமையிலே அல்லாஹ் ஏற்படுத்தக்கூடிய அந்த மீசான் என்ற தராசை கணக்கச் செய்யக்கூடியதாகவும் இந்த கலிமாதான் காணப்படுகிறது என்பதை ஷேக் முஹம்மது பின் அப்துல் வஹாப் அவர்கள் தன்னுடைய கிதாபு தௌஹீதிலே குறிப்பிடுகிறார்கள். இந்த தௌஹீதுக்காகத்தான் அன்புள்ள சகோதர சகோதரிகளே ரசூல்மார்கள் நபிமார்கள் அனுப்பப்பட்டார்கள். ஏன்? இந்த வானங்களும் பூமிகளும் அவற்றுக்கு இடைப்பட்டவையும் அவற்றிலே உள்ளவையும் படைக்கப்பட்டதெல்லாம் இந்த தௌஹீதுக்காக வேண்டித்தான்.
இதை நம்மில் நிறைய பேர் புரியாமல் வாழ்ந்து கொண்டிருப்பது வேதனையான விஷயமாகும். குறிப்பாக பகுத்தறிவோடு படைக்கப்பட்ட மனிதர்கள், ஜின்கள், இவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன், ஜின்களையும் மனிதர்களையும் என்னை வணங்குவதற்கே அன்று நான் படைக்கவில்லை, என்னை மட்டுமே என்பது அதனுடைய அர்த்தமாகும். அப்போ அல்லாஹுவை மட்டுமே வணங்குவது, அதுதான் தௌஹீத். இதற்காகத்தான் மனிதர்களையும் ஜின்களையும் அல்லாஹு தஆலா படைத்திருக்கிறான். ஆனால் இந்த தௌஹீதை புரியாத நிலையில் இன்று முஸ்லிம்களில் பலர் வாழ்ந்து கொண்டிருப்பது வேதனையான விஷயமாகும். தொழுகையை வலியுறுத்தி பேசுகிறோம், ஜக்காத்தை பற்றி பேசுகிறார்கள், இப்படி இஸ்லாத்தின் கடமைகள் பற்றி நிறைய பேசப்படுகிறது, கடமைகளின் சிறப்புகள் பற்றி பேசப்படுகின்றன, அதுபோல அஹ்லாக் பற்றி பேசப்படுகிறது. ஆனால் இந்த மார்க்கத்தில் கவனம் செலுத்தக்கூடிய பலர் தௌஹீதை பற்றி சரியாக பேசுவதில்லை. தௌஹீதை ஒவ்வொரு முஸ்லிமும் தன்னுடைய உயிர் மூச்சாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே போன்று அவர்களுடைய பிரச்சாரத்தின் மிக முக்கியமான ஆணி வேராகவும் அடிப்படையாகவும் இந்த தௌஹீதை ஆக்க வேண்டும் என்பதை நாம் புரிய வேண்டும். இது ஒரு ஆழமான தலைப்பு. தௌஹீத் என்பது ஒரு ஆழமான விஷயம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய 23 ஆண்டுகளும் தாவா பணியின் 23 ஆண்டு கால வரலாற்றிலும் அவர்கள் தௌஹீதை போதித்தார்கள். குறிப்பாக மக்காவில் இருந்த 13 வருடங்களிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தௌஹீதை போதித்தார்கள். அதுபோலதான் இங்கே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான், பனு இஸ்ரவேலர்களுக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த தௌஹீதை போதித்திருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் இங்கே சொல்லுகிறார். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளை, தௌஹீதுக்கு அடுத்த நிலையில் வபில் வாலிதைனி இஹ்சானா என்று அல்லாஹ் சொல்லுகிறார். பெற்றோரோடு நல்ல முறையில் நடப்பது. இன்னும் ஒரு இடத்திலே சொல்லும்போது அனிஷ்குர் லீ வலி வாலிதைக், எனக்கும் நீ நன்றி செலுத்த, உன்னுடைய பெற்றோருக்கும் நன்றி செலுத்து என்று தனக்கு நன்றி செலுத்துவதற்கு அடுத்த நிலையில் பெற்றோரை அல்லாஹ் சொல்லுகிறான். உண்மையிலே இந்த இடமும் நிறைய பிள்ளைகளால் இன்று உணரப்படாத புரியப்படாத ஒரு விஷயமாகவே காணப்படுகிறது. பிள்ளைகள் என்று சொல்லும்போது சிறிய வயதை உடையவர்களை நான் நாடவில்லை. பொதுவாக பெற்றோருக்கு பிள்ளைகளாக இருக்கிறவர்கள், யாருடைய பெற்றோரெல்லாம் உயிரோடு இருக்கிறார்களோ அந்த பிள்ளைகள். சில பிள்ளைகள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு 60 வயது இருக்கும், அவர்களுடைய பெற்றோர் 75 80 வயதில் உயிரோடு இருக்கிறார்கள். 50 வயதில் பிள்ளைகள் இருக்கிறார்கள், பெற்றோர்கள் 70 வயதில் இருக்கிறார்கள்.
இந்த பெற்றோருக்கு இஸ்லாம் தந்திருக்கிற முக்கியத்துவத்தை நிறைய பேர் புரியவில்லை. அதிலும் கவலையான விஷயம் என்னவென்றால், தொழுகை, ஜக்காத், நோன்பு, ஹஜ், உம்ரா போன்ற இபாதத்துகளுக்கு முக்கியத்துவம் தருகிறவர்களில் கணிசமானவர்கள் பெற்றோரை பற்றி புரியவில்லை. அல்லாஹு தஆலா தனக்கு அடுத்த நிலையில் நன்றிக்குரியவர்களாகவும் தௌஹீதுக்கு அடுத்ததாக அல்லாஹு தஆலா பெற்றோரை குறிப்பிடுகிறான் என்றால் அதனுடைய முக்கியத்துவத்தை சாதாரணமாகவே நம்மால் புரிந்து கொள்ள முடியும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளை, பெற்றோரோடு நல்ல முறையில் நடக்க வேண்டும். நல்ல முறையில் நடப்பது என்று சொன்னால் அவர்கள் முஸ்லிம்களாக இல்லாவிட்டாலும், அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக காணப்பட்டாலும், உலக விவகாரங்களில் அவர்களுக்கு செய்ய வேண்டிய அத்தனை கடமைகளையும் செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. வசாஹிபுஹுமா ஃபித்துன்யா மஅரூஃபா, அவர்கள் அல்லாஹுக்கு இணை வைக்க வேண்டும் என்று உன்னை நிர்பந்தித்தால் நீ கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீ அல்லாஹுக்கு இணை வைக்க வேண்டும், இஸ்லாத்தை விட்டு வெளியே வர வேண்டும் என்று அவர்கள் உன்னை நிர்பந்தித்தால் அதற்கு நீ செவிமடுக்க வேண்டாம் குர்ஆன் சொல்லுகிறது. ஆனால் உலக விவகாரங்களில் நல்ல முறையில் அவர்களோடு நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். இப்போ அந்த நல்ல முறை என்பது அவர்களோடு பேசுகிற போது சத்தத்தை உயர்த்தி பேசாமல், அவர்களுக்கு அன்பை மேக்சிமம் கொடுத்து, அவர்களோடு பணிவாக நடந்து கொண்டு, அவர்களுக்கு எந்த கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் வராமல் பார்த்து கொண்டு அவர்களோடு வாழ்வதுதான் அவர்களை நல்ல முறையில் பராமரிப்பது என்பது அர்த்தமாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு பெற்றோருடைய இம்பார்ட்டன்ஸை சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், ஹஜ்ஜிக்கு போக ஒருவர் வந்து அனுமதி கேட்கிறார், இன்னும் ஒருவர் ஜிஹாதுக்கு போக அனுமதி கேட்கிறார். அந்த நேரத்தில் அந்த ஜிஹாதும் அந்த ஹஜ்ஜும் சுன்னத்தான ஜிஹாதாக சுன்னத்தான ஹஜ்ஜாக அமைகிறது என்று உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் கேட்கிறார்கள், உன்னுடைய பெற்றோர் உயிரோடு இருக்கிறார்களா என்று. ஆம் என்றதும் அவர்களுக்கு ஹிதுமத் செய், அவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள், நீ ஜிஹாதுக்கு வர வேண்டாம், நீ ஹஜ்ஜுக்கு போக வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால் எந்த அளவுக்கு இஸ்லாம் பெற்றோருக்கு முக்கியத்துவம் தந்திருக்கிறது என்பதை நாம் புரிய வேண்டும். அந்த வமாலுக லி அபீக, நீயும் உன்னுடைய பொருளாதாரமும் உன்னுடைய தந்தைக்கு சொந்தம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே இந்த குர்ஆன் வசனம் பனு இஸ்ரவேலர்களை பற்றி பேசுவதாக நாம் கருதிவிட்டு இதை நாம் விட்டு விட்டு செல்ல முடியாது. மாறாக இது அவர்களுக்கும் தான் நமக்கும் தான் என்பதை நாம் புரிய வேண்டும். எனவே தௌஹீதை முதல் நிலைப்படுத்திய நாம், படுத்தக்கூடிய நாம் அடுத்த நிலையில் நம்முடைய பெற்றோரை கொண்டு வந்து அவர்களோடு நல்ல முறையில் நடக்க வேண்டும். அடுத்ததாக அல்லாஹ் சொல்லுகிறான், வதில் குர்பா, நெருங்கிய உறவினர்களோடும் நல்ல முறையில் நடக்க வேண்டும். நெருங்கிய உறவினர்கள் என்பதன் மூலம் இங்கே நாடப்படுவது இரத்த உறவை.
இரத்த பந்தத்தை. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய தந்தை, தந்தையின் தந்தை, தந்தையினுடைய தாய், தந்தையினுடைய தாயின் தாய் என்று அப்படி அவர்கள் வருவார்கள். அதே போல தாய், தாயுடைய பெற்றோர், அதுபோல தந்தையோடு உடன் பிறந்தவர்கள், தாயோடு உடன் பிறந்தவர்கள், இவர்கள் எல்லோருமே நம்முடைய இன உறவுகள் என்கிற, அதாவது இரத்த உறவுகள் என்கிற இந்த லிஸ்டிலே வரக்கூடியவர்கள். அவர்களோடு நல்ல முறையில் நடக்க வேண்டும். அவர்களை பகைக்கக்கூடாது. அவர்களுடைய மனம் புண்படக்கூடிய முறையில் நடந்து கொள்ளக்கூடாது. அவர்களோடு உள்ள உறவை துண்டிக்கக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யதுஹுலுல் ஜன்னத காத்தி ரஹிம். இன உறவை, அதாவது இரத்த உறவை துண்டித்து வாழ்கிறவர் சுவர்க்கம் செல்ல மாட்டார் என்று சொன்னார்கள். இரத்த உறவை துண்டிப்பது என்பது நேரடியாகவும் இடம்பெறும், மறைமுகமாகவும் இடம்பெறும். நேரடியாக என்று சொன்னால், நான் என்னோடு கூட பிறந்தவர்கள், என்னுடைய தந்தையின் உறவினர், தாயின் உறவினரை நான் துண்டிப்பது, அல்லது என்னுடைய மனைவியை அவளுடைய இரத்த உறவுகளோடு வாழ விடாமல், அவர்களோடு நல்ல முறையில் இருக்க விடாமல் நான் அவர்களை தடுப்பதும் இரத்த உறவை துண்டிப்பதாகவே அமையும் என்று நிறைய பேர் மனைவிமாருடைய விஷயத்தில் அவர்களுடைய உறவுகளோடு அவர்கள் நல்ல முறையில் நடப்பதற்கு தடையாக இருப்பதை பார்க்கிறோம். அதே போல சில மனைவிமார் கணவன்மார் அவர்களுடைய இரத்த உறவுகளோடு நெருக்கமாக நல்ல முறையில் நடந்து கொள்வதை தடுப்பதை பார்க்கிறோம். இந்த இரண்டு பேரும் ஆபத்தான நிலையில் உள்ளவர்கள், சுவர்க்கம் செல்ல முடியாமல் அவர்கள் நரகம் போகக்கூடியவர்கள் என்பதை நாம் புரிய வேண்டும். எனவே நெருங்கிய உறவினர்களோடும் நல்ல முறையில் நாம் நடக்க வேண்டும். அவர்கள் மார்க்கத்துக்கு முரணாக நடக்கிறார்கள் என்றால் நம்ம தஅவா செய்ய வேண்டும், அவர்களுக்காக துஆ செய்ய வேண்டும். அந்த விஷயத்தில் அவர்களை அனுசரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் பொதுவான உலக விவகாரங்களில் அவர்களோடு நல்ல முறையில் நடக்க வேண்டும். அடுத்ததாக அல்லாஹ் சொல்கிறான், வல் எத்தாமா, எத்தீமுக்கு பன்மை எத்தாமா என்பதில் ஐத்தாம், அதாவது அனாதை குழந்தைகள். அனாதை குழந்தைகள் என்பவர்கள் தந்தையை இழந்த குழந்தைகள் அல்லது தந்தையையும் தாயையும் இழந்தவர்கள். தந்தை இருந்து தாய் மூத்தானால் அனாதை அல்ல. தந்தை இருக்கிறார், தாய் மூத்தாகிவிட்டார் என்றால் அந்த குழந்தை அனாதை குழந்தை அல்ல. ஆனால் தந்தையை இழந்தால் அந்த குழந்தை அனாதை குழந்தையாகும். அனாதை குழந்தை என்பது ஒரு சுமார் பருவ வயதை அடையும் வரைக்கும் அந்த குழந்தைகளுக்குரிய முக்கியத்துவம் இருக்கிறது, ஒரு 14-15 வயது வரை. அந்த குழந்தைகளுக்கு நாம் இரக்கம் காட்ட வேண்டும். அந்த குழந்தைகளுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளிலும் நாம் அக்கறை செலுத்தணும். அது நம்முடைய குடும்பத்தைச் சேர்ந்த குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அல்லது ஏனைய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, தந்தை இழந்திருக்கிற குழந்தைகள் விஷயத்தில் நாம் கவனம் எடுக்க வேண்டும். அண்டை வீட்டாராக இருந்தால், நம்முடைய மஹல்லாவிலே வாழக்கூடியவர்களாக இருந்தால், நமக்கு தெரிந்தவர்களாக இருந்தால், நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களாக இருந்தால், அனாதை குழந்தைகளாக அவர்கள் இருக்கிற போது அவர்களுடைய உணவு, உடை, அவர்களுடைய கல்வி, சுகாதாரம், ஆரோக்கியம் போன்ற பல்வேறு விஷயங்களிலும் நாம் கவனம் செலுத்தி பங்களிப்பு செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன வகாஃபிலுல் யதீமி ஃபில் ஜன்னதி ஹக்கதா, நானும் அனாதை குழந்தைகளை பராமரிக்கிறவர்களும் சுவர்க்கத்தில் இவ்வாறு இருப்போம் என்று சொன்னார்கள். எனவே இந்த விஷயத்தில் நாம் ஒவ்வொருவரும் கவனமாக இருந்து அனாதை குழந்தைகளையும் நல்ல முறையிலே பராமரிக்க வேண்டும். அடுத்ததாக ஏழைகள், மிஸ்கீன்கள் என்கிறவர்கள், இவர்கள் ஜக்காத்து பெற தகுதியானவர்கள். நாளாந்தம் ஏதோ ஒரு வருமானம் இருக்குமானால் அவர்களுக்கு அன்றாட வாழ்க்கையை ஓட்டிச் செல்வதற்கு போதுமானதாக அது இருக்க மாட்டாது. அப்படி இருக்கிறவர்கள் மிஸ்கீன்கள். அவர்களுடைய விஷயத்தில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அதுபோல பொதுவாக மக்களோடு பேசுகிற போது நல்ல வார்த்தைகள் பேச வேண்டும். மக்களோடு பேசுகிற போது நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும். நம்முடைய வாயிலிருந்து அசிங்கமான, கெட்ட, கரடு முரடான, மோசமான வார்த்தைகள் அடுத்தவர்களோடு வந்துவிடக்கூடாது என்பதை அல்லாஹு தஆலா இங்கே சொல்கிறான். அதே போல தொழுகையை நிலைநாட்டுவது, ஜக்காத்து கொடுப்பது, இவைகளெல்லாம் பனு இஸ்ரவேலர்களுக்கு வலியுறுத்தப்பட்டாலும் நமக்கும் இது வலியுறுத்தப்பட்டது என்பதை நாம் புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் இதை எடுத்து நடக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் இதிலே கோட்டை விட்ட போது அல்லாஹு தஆலா சும்ம தவல்லைத்தும் இல்லா கலீலம் மின்கும் என்று கண்டிக்கிறான். எனவே யாரெல்லாம் இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே இருந்து கொண்டு இந்த காரியங்களுக்கு முக்கியத்துவம் தரவில்லையோ, இந்த விஷயங்களை அவர்கள் கணக்கில் எடுக்கவில்லையோ, நிச்சயமாக அவர்கள் அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய குற்றவாளிகளாக நிற்பார்கள் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த வசனத்தை நல்ல முறையிலே புரிந்து அமல் செய்வதற்கு எனக்கும் உங்களுக்கும் தௌஃபிக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.